ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரண் வந்து நேராக மதுமிதா கிட்ட உன் புருஷன் கிட்ட சொல்லி எனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மதுமிதா வந்து பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து காஃபியை கொடுத்துட்டு கிளம்பினதும் கிரண் வந்து காஃபி குடிக்கலான்னு எடுக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் இருந்து போறியா இல்லை செக்யூரிட்டியை வரவழைச்சு உன்னை துரத்தவா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கிரண் வந்து டென்ஷன் ஆகிட்டு வெளியில வந்துடுறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னுட்டு. இந்த பக்கம் நம்ம மாயாவையும் ஜீவாவையும் தான் காமிக்கிறாங்க. ஜீவாவோட லேப்டாப்பை வந்து பிடுங்கிடுறாங்க. மாயா இங்கே பாரு, முக்கியமான டாக்குமெண்ட்லாம் இருக்கு, ப்ளீஸ் மாயா லேப்டாப்பை கொடு அப்படின்னதும் இங்கே பாரு நீ முத்தம் கொடுத்தா தான் நான் லேப்டாப்பை கொடுப்பேன் அப்படின்னு மாயா வந்து அடப்பிடிக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்க, இங்கே பாரு நான் இப்போ ப்ரொஜெக்ட் ஒன்று செஞ்சுட்டு இருக்கேன், அடிக்கடி அப்டேட் பண்ணணும், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ப்ளீஸ் மாயா கொடு அப்படின்னு ஜீவா சொன்னதும் ஏய் என்ன பேசிட்டு இருக்க, நமக்கிட்ட இல்லாத சொத்தா, கேவலம் ஒரு லட்சத்துக்கு இப்படி பாடுபடுறேன், இங்கே பாரு ஜீவா அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அண்ணா ஆயிரம் கம்பெனி நடத்துறாரு, அதுல ஒரு கம்பெனி நமக்கு தரமாட்டாரா என்ன, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னதும் ஐயோ மாயா என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு நம்மளோட நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் நாம வந்து எதிர்பார்க்கணும், எனக்கு நான் சுயமா சம்பாதிக்கணும், அதான் என்னோட லட்சியம், இங்க பாரு உங்க அண்ணன் காசுலாம் வேணாம் மாயா அப்படின்னதும் என்ன ஜீவா நான் ஒன்னும் பிரிச்சு பார்த்ததே இல்லை, நீ நானும் ஒவ்வொன்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா நீ உன்னோட பொருள் என்னோட பொருள்னு வேற வேற பிரிச்சு பேசுற, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் அப்படிலாம் இல்ல மாயா, இங்க பாரு இப்போ இந்த வீட்டை நான் என்னோட விட நினைச்சிட்டு இருக்கா, அதே மாதிரிதான் என்னோட பணம் உன்னோட பணமாய்த்தானே அப்படின்னு இங்க பாரு உனக்கு புரியாது, நான் பணத்தை பத்தி பேச வரல, நான் சுயமா சம்பாதிக்கணும்னு தான் சொல்ல வரேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு லேப்டாப்பை கேட்டதும் உடனே நம்ம மாயா வந்து சரி அதெல்லாம் நான் கொடுக்குறேன், இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நம்ம ரெண்டு பேரா இருக்கோம், ஏன் மூணு பேரா இன்னொரு ஆள் வரக்கூடாது அப்படின்னு குழந்தை விஷயத்த சொல்லலான்னு வரும்போது ஜீவா வந்து இங்க பாரு அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம் மாயா, இப்போதைக்கு நான் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கணும், ரெண்டு லட்சத்துக்கு மேல சேலரி வாழ வாழ வார அளவுக்கு உழைக்கணும் அப்படின்னதும் நான் என்ன இவன் இப்படி பேசுறானே அப்படின்னுட்டு குழந்தை விஷயத்த மூடி மறைச்சிடுறாங்க. சரி லேப்டாப்பை கொடு அப்படின்னதும் முத்தம் கொடுத்தா தான் லேப்டாப் அப்படின்னு சொன்னதும் உடனே ஜீவாவும் வேற வழி இல்லாம மாயாவுக்கும் முத்தம் கொடுத்துட்டு லேப்டாப்பை வாங்கிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயாவோட ஃப்ரெண்ட் சரவணன் வராங்க. வா சரவணன் வந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதாவது நம்ம ஜீவாவோட அம்மா வந்து பரவாயில்லையம்மா மாயா இப்போ ரொம்ப மாறிட்டா, ஆமா ஜீவாவுக்கு பிடிச்ச இடத்துல நான் ஜீவாவுக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்கணும், எனக்கு எப்பவும் ஜீவாவோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு மாயாவும் பெருந்தன்மையா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு முடிச்சதும் இந்த பக்கம் சரவணன் கிட்ட அவங்க வந்து குழந்தை விஷயத்த வந்து சொல்றாங்க. வாவ் சூப்பர், ஆமா இதை பத்தி ஜீவா கிட்ட சொல்லிட்டே அப்படின்னதும் எங்க சொல்றது, சொல்றதுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. இங்க பாரு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உடனடியா குழந்தை விஷயத்த சொல்ற வழியை பாரு அப்படின்னு நம்ம மாயாவோட மனசை வந்து குழப்பி விட்டுட்டு சரவணனும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மாயா மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் கிரண் வந்து அபிஷேக்குக்கு வந்து அபிஷேக்கை பார்க்கறதுக்கு வராங்க இன்டர்வியூக்கு. ஆஃபீஸ்க்கு வந்ததும் நம்ம அபிஷேகம் சரி உட்காரு, இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை பார்த்துருக்க, எவ்வளோ சேலரி எடுத்த சொல்லு அப்படின்னதும், ஐயோ நாம இந்த வருஷத்துல ஒரு வேலை கூட உருப்படியா பார்க்கலையே, எண்ணி பார்த்தாலும் ஒரு பத்து மாதம் கூட வராதே அப்படின்னு யோசிச்சுட்டு கிட்டத்தட்ட பார்த்துருக்கேன் சார் நிறைய கம்பெனில அப்படின்னதும், இங்க பாரு உன்னோட பயோடேட்டா எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் உன்னை வேலைக்கே எடுத்திருக்கேன் அப்படின்னு அபிஷேக் சொன்னதும், ஐயோ எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் எடுத்திருக்கான் போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி சரி உன்னோட மாத சம்பளம் எவ்வளவு தெரியுமா அப்படின்னதும், எப்படியும் குறையத்தான் வரப்போகுது, எப்படியோ எவ்வளவு பெரிய கம்பெனில வேலை பார்க்குற பெருமையே போதும் அப்படின்னு கிரண் வந்து யோசிக்கிறாங்க. உன்னோட சேலரி ஒன் லேக் அப்படின்னதும் உடனே கிரண் வந்து எழுந்திருச்சு நிக்கிறாங்க. என்னப்பா ஒன் லேக் போதாதா, இன்னும் சேலரி வேணுமா அப்படின்னு பக்கத்துல இருக்கிற அபிஷேக்கோட பிஏ வந்து கேட்டது, சார் ஒன் லேக்கா, சூப்பர் சார், நான் கண்டிப்பா சொல்றேன் சார், உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னதும், இதான் எனக்கு தேவை, போக போக உனக்கு நான் கண்டிப்பா சேலரியை கூட்டுறேன், ஆனா நீ எனக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்னதும் கிரண் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏ மதுமிதா, நான் சும்மாவே ஆடுவண்டி, இப்ப வேற எனக்கு ஒன் லேக் சேலரி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு அந்த இடத்துல கிரண் யோசிக்கிறாங்க மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.